வேதாரண்யம் திருமறைக்காடு. வேதம் என்றால் மறை, ஆரண்யம் என்றால் காடு. அந்த திருமறைக்காடு என்னும் தூய தமிழை வடமொழியிலே வேதாரண்யம் என்று பெயர் வைத்தார்கள். அதனால்தான் ராமாயணத்தில் ஆரண்ய காண்டம், வனவாச காண்டத்தை ஆரண்ய காண்டம்னு வச்சோம். கரைபொரு காண்டமேடு கதைகள் ஆயிரத்தி எண்ணூறு, உரைதரும் விருத்தம் பன்னீராயிரத்து ஒருபத்தாறில் பரவமர் பத்து பாடல் நூற்றி அறுபத்தெட்டு, வரமுறு கம்பன் சொன்ன வண்ணம் எண்பத்தி ஏழு. அதுல ஆரண்ய காண்டம்னு ஒண்ணு இருக்கு. அதுலதான் ராமனுடைய சக்தியே தெரியும். நீ வேதாரண்யத்தில் உள்ளவன், கால் வந்துட்டு வா. அப்படியா? என்னப்பா உங்க அம்மா எங்கடா இருக்கா? அவளை பத்தி அடிக்கடி கவலையும் வருத்தமும் உன் உள்ளத்துல வந்துகிட்டே இருக்கு. வாஸ்தவமா? அவ ஆரோக்கியத்துல குறை இருக்கு, வார்த்தையால உனக்கு ரொம்ப இடைஞ்சல் இருக்கு. உண்மையா? ஆரோக்கியத்தை நினைச்சா இறக்கம், வார்த்தையை நினைச்சா எரிச்சல். இப்ப என்ன செய்யணும்னு நினைக்கிற? கால் வந்துட்டு வா. கட்டிக்கார புத்தி எட்டு நாள். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாடா. ஆ, பக்கத்துல வா. கழிந்த மூன்றாண்டு காலங்களாக ஒரு நிலையான தொழில் வேணுங்கிறதுக்காக பல்வேறு முயற்சிகளை பண்ணி சில பேர்கள் மூலமாக சிற்சில லட்சங்கள் பணங்களை எல்லாம் இழந்து வேதனை விட்டிருக்க. உண்மையா இல்லையா? இப்போ ஒரு நிலையான ஒரு தொழிலை வருமானத்துக்குரிய நிலையை எனக்கு உருவாக்கி தெளிவாக்கணும். ஒண்ணு செந்தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கிறதா அல்லது கடல் கடந்து செல்லக்கூடிய நிலைமை ஏற்படுமா அப்படிங்கிற ஒரு ஐயம் உங்க உள்ளத்துல இருக்கலாம். இருக்கா இல்லையா? காரணம் ஐயம்னா என்னது?
ரெண்டு பட்டன் தான்.
சந்தேகம். இன்னொரு அர்த்தம் ஐயம் என்றால் தமிழ்ல தர்மம். ஐயம் இட்டு உண், தர்மம் செஞ்சு சாப்பிடு ஔவையார் சொல்லியிருக்கான்.
ஓ, அதில் ஸ்பேஸ் கேட்டால் அப்படி தான். சாம்சங் அப்படி தான்.
அதே வார்த்தை இன்னொரு தரம் மாத்தலாம், ஐயம் விட்டு உண், சந்தேகப்படாம சாப்பிடு.
ரெண்டு ஒரே மாதிரி ஒன்றுமே
சாப்பாட்டுல என்னமோ இருக்குமோ, நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோ அப்படிங்கிற சந்தேகத்தை விட்டுட்டு சாப்பிடு.
நீங்கள் கேட்டால் சாம்சங்கில்
ரெண்டு விதமான அர்த்தம் இருக்கு. அப்ப ஐயம் என்பது என்னது? சந்தேகம்.
நான் சாம்சங் வச்சுருந்தேன்.
அதனால இங்க வேலை பார்க்க முடியுமா, வெளிநாட்டுக்கு போகலாமா, அல்லது இங்கேயே தொழில் ஆரம்பிக்கக்கூடிய நிலைமை நமக்கு கிடைச்சிருமா அப்படிங்கிற குழப்பத்துல இப்ப என்ன பார்க்க வந்திருக்கேன்.
வாக்கர் பி பட்டன் தான். ஸ்க்ரீன்ஷாட் பி பட்டன் தான்.
வருத்தமா தப்பா?
ப்ளே ஸ்டோர் ப்ளே ஸ்டோர்
கால் வந்துட்டு வா. கங்கை சூடிய பெருமான் யார் இருக்காங்க கேட்டுருவோம்.
play store
Sivan கோயில் எங்கடா இருக்கு? அங்க போய் கும்பிட்டு இருக்கியா? போறியா? சரி, அங்க போய் கும்பிடுகிற பொழுது சாமிக்கு வில்வ மாலை ஒண்ணு வாங்கி போட்டுக்கா, என்னையும் நினைச்சு கும்பிட்டுக்கா. வரக்கூடிய ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு உட்பட நிலையான தொழில் அமைச்சு வெற்றியாக்கி தாரேன். வெளிநாடு சம்பந்தமான எண்ணத்தை கொஞ்சம் கைவிடு.
play ஸ்டோரில் போய் பி பட்டன் ஒன்று இருக்கும்.
இன்னும் ஓராண்டு காலத்துக்கு நீ வெளியில போக முடியாது.
பி
அதுவரை இங்கேயே உனக்கு வருமானத்தை தரத்துக்கு வழிவகுத்து தாரேன்.
பி பட்டன்
இடைப்பட்ட காலத்துல உன் தாயாருக்கு ஒரு பக்கத்து கை கால் நரம்புகள் வலி வேதனை வரும். இப்பவுமே இருக்கும் அறிகுறியை பார்த்திருப்பேன். அது பக்கவாதமா வராம படுக்கையில இல்லாம காப்பாத்தி வெற்றியாக்கி தந்தா போதும்டா. காலம்
ஓப்பன் ஆகும். அதுக்கு லாங் ப்ரெஸ் பண்ணணும்.
இந்தா மகனே. அப்படியா? இன்னொன்னு ஏதோ நினைச்சிருக்கியா? என்ன நினைச்சிருக்க? இதையே நான் சேர்த்து தாரேன். சந்தோஷமாரு, வெற்றி அடைஞ்சு நிம்மதியா இருடா மகனே. இந்தா உன் கையால சாப்பிட்டு வந்து கருப்பசாமி. ஆமா ஆமா, திருத்துறை பூண்டி.
திருத்துறைப்பூண்டி.
இன்னொரு தரம்
திருத்துறைப்பூண்டி வாங்க.
பூண்டின்னு ஒரு இடம் இருக்கு, அது வெள்ளியங்கிரி. அது வந்து அர்ச்சுனனுக்கு பாசுபதேஸ்வரம் கொடுத்த இடம். சிவபெருமான் வந்து சுயம்பா முளைச்சு வந்த இடம். அந்த பூண்டியிலெல்லாம் இது இது திருத்துறை பூண்டி. திருவாரூர்ல இருந்து நீடாமங்கலம் வழியா ரைட் சைடுல பதினெட்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கு. அப்படித்தானே? கால் வந்துட்டு வாங்க. வருகவே. வா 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 வா, உட்காருங்க. பிள்ளைய பத்தி என்ன கேட்கணும் உங்களுக்கு?
கால் விட்டுவாங்க. பொல்லாத குழப்பம். ஏய் கட்டப்பட்ட சுட்ட, உனக்கு தான் உத்தரவு வரல, நீ எங்கடா போற? அவரோட தான் வந்திருக்கியா? நம்ம ரகசியம் வெளியாயிருன்னு போறான். போ. ம் டிங் டிங் போடா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. ஒரு பிள்ளைகளுடைய வாழ்வினுடைய அமைப்புக்காக கொஞ்சம் பணத்தை நாம செலுத்தி இதுவரை நல்ல விடை கிடைக்கல. அதுல எதுவும் ஏமாற்றம் வருமா, தெளிவு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும், இன்னொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நல்லா அமைச்சு கொடுக்கணும், அதுல எதுவும் பிரச்சனை இல்லாம குடும்பம் ஒத்து அது வரணும் அப்படிங்கிற எண்ணமும், இடைப்பட்ட காலத்துல மூன்று விதமான செயலால கொஞ்சம் பணங்கள் நஷ்டமாயிருக்கு, கொஞ்சம் கடன்கள் இருக்கு, இப்ப தொழிலும் பழைய மாதிரி பார்க்க முடியாத தளர்ச்சி இருக்கு, இதுக்கு வெற்றியாகி தரணும்னு கேட்க வந்திருக்கியா? வாஸ்தவமா? கால் விட்டுவாங்க. ஒரு பிள்ளை வெளிநாட்டுக்கு புறப்பட்டாச்சு, அங்க இருந்து நல்ல செய்தியை வர சொல்லுத, சந்தோஷமா போயிட்டு வருவான், நிறைய லட்சங்களை கொண்டு வருவான். போதுங்களா? அடுத்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பத்தி ஐப்பசியில் அமைச்சு தரேன், பக்கத்துல வா, வெற்றியாக்கி தந்துடுறேன். இன்னொரு வீடு சம்பந்தமான மனக்குழப்பம் உள்ளத்துக்குள்ள கிடக்கு, அதையும் ஜெயிச்சு வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? நல்லா இருங்க மாத்தா, சந்தோஷமா இருங்க. கருப்பசாமி, ஆமா, கடையநல்லூர் பார்த்து ஏக்கா. தொழிலை பற்றி மன வருத்தப்பட்டது யாரப்பா? நீ என்ன தொழில்டா பார்க்க? டாஸ்மாக் வா. நீ என்னடா தொழில் பார்க்க? நீ என்னடா தொழில் பார்க்க? கான்ட்ராக்டுக்காரனுக்கு முதல்ல, பார்க்காரனுக்கு ரெண்டாவது தரம்.
அப்படி வெயிட், வெளியில போயிருங்க.
நல்ல காலில் விழுந்துக்கா. ஆ சரி வர்றான் வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். சுமார் இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்னால மாந்திரிகத்தால் சில தவறுகள் செய்து உன்னுடைய தொழிலையும் பணமும் லாஸ் ஆச்சு. ஆனா இப்போ அதுல இருந்து விடுதலை ஆக்கிய பின்பு உனக்கு தொழிலை பற்றிய ஒரு மனக்கவலையும் அடுத்த ஆர்டர் எதுவும் நமக்கு இன்னும் கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் உன் உள்ளத்துல இருக்கு. வாஸ்தவமா? அதுக்கு இன்னும் இருபது நாட்களுக்கு விட ரெண்டு இடத்த உனக்கு ஆர்டர் வாங்கி தரேன். அப்படி படிப்படியா நீ வந்து உன் வாழ்க்கைய சிறப்பா வச்சுக்கலாம். காரணம் வரலாம்ப்பா. இந்த மகனே செம்மையாக்கி தரேன், நல்லா இருக்கு. ஓசூர், ஓசூர் பைனான்ஸ் சம்பந்தமான தொழில் வச்சிருக்கிறது யாரப்பா? வரலாம்ப்பா. உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன்டா. போட்டி பொறாமைகளால் உன்னுடைய தொழிலை முடக்குவதற்கு மாந்திரீகங்களை செஞ்சு, புரியுதா, உன் தொழிலையும் முடக்கி அந்த இடத்துல உங்களை விட்டு விரட்டணும், இவருடைய வண்டி வாகனங்கள்லாம் லாஸ் ஆகணும், அதுல விபத்துகள் ஏற்படணுங்கிற கெட்ட எண்ணத்துல பல தவறுகளை செஞ்சு வச்சிருக்காங்க. அதுல இருந்து மீட்டி உங்க தொழிலை சுதந்திரமா ஓட்டி உங்களை நிம்மதியா வாழ வச்சா போதும்ல. வேற என்ன வேணும்? கால் வந்துட்டு வரலாம், வரலாம். அந்த ரெண்டு பேரும் மட்டும் இல்ல, யாராலையும் உங்களுக்கு எந்த இடைஞ்சல் இல்லாம காப்பாத்தி தரேன். என் மேல பாரத்தை போட்டு உங்க தொழிலை நடத்துங்கப்பா, துணையா வரேன். இருந்து என்னை பார்த்து போங்க, விஷயம் பண்ணிக்கோங்க, சரியா? கருப்பசாமி கிருஷ்ணகிரி, யாருக்கா கிருஷ்ணகிரி?
கனி கொடுக்காதாள் வேண்டாம், கனி கொடுத்தாள் வாங்க.
கருப்பசாமி சேலம், சேலம்.
நீங்க அங்க நின்னீங்கன்னா கூப்பிடுவாங்க. இது நீங்களே வச்சுக்கோங்க, உங்க வீட்டம்மா ஒண்ணும் செய்ய முடியாது.
கருப்பசாமி பேங்க்ல எனக்கு ரொம்ப கடன் இருக்கு, என் இடத்தை வித்து கடத்தை அடைச்சுட்டான்.
ஆ வராங்க.
உன்னுடைய கட்டுமலைக்கு போய் பார்த்தேன்ப்பா. இப்போ நாலு வருஷ காலமா தீராத கடனும் மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த கடனால கோர்ட்ல கொண்டு போய் போட்டு ஜெயிக்க முடியுமாங்கிற ஒரு சின்ன சிந்தனையும் மண்டையில ஓடிடுது. ஆனா அப்படி நீதிமன்றத்துக்கும் செல்லாம உனக்கு பணம் நான் தந்துட்டோம்னா உன் பிரச்சனை தீர்ந்துருங்களா? கால் வந்துட்டு வா. எனக்கு அட்சய பாத்திரம் வைக்கலையே. இருபத்தி ஏழு நாள் கால அமைப்புக்குள்ள ஒரு இடத்தை வித்து தரேன், அட்வான்ஸை வாங்கி வைக்கிறேன். இந்த கடத்தை அடைச்சுக்கலாம், கோடிகள் கிடைக்கும். இந்த மகனே செல்வாக்காயிரு, வெற்றி அடைஞ்சிடலாம். மீண்டும் என்ன சந்தோஷமா பார்க்க வந்துருவீங்க. வாங்க. கருப்பசாமி சேலம் கள்ளக்குறிச்சி எல்லை யார் இருக்கா? அப்படியா?
கள்ளக்குறிச்சி உள்ள வந்துருங்கப்பா.
தன்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தது யாரு? வந்து உட்காரலாம்.
என்ன படிக்க? படிச்சு முடிச்சிட்டியா? பக்கத்துல வா,
வழியில வழியில உட்காராங்க. ஒரு ஆள் நடக்கிறதுக்கு வழி விடுங்கண்ணே. சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. நீங்களா அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கூப்பிடுதாலும் எப்படி வருவாங்க?
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா.
எந்த வழியா வர? வழியில உட்காராங்க.
அமைதி. உன்னுடைய மனதை பற்றியும் உன் அறிவை பற்றியும் நீயே சிந்திச்சு சில சமயத்துல குழம்பிக்கிடுறியா? உண்மையா? சில வேளைகள்ல இரவில் உனக்கு தூக்கம் வராது, டென்ஷனா இருந்து உட்கார்ந்துருப்பியா? உண்மையா? சைக்காலஜா ப்ராப்ளம் இருக்குமோன்னு உனக்கே ஒரு சந்தேகம் உன் உள்ளத்துக்குள்ள. உண்மையா? காரணம் வாடா என் செல்ல பேர. அப்படி எந்த ஒரு பாதிப்பும் உன்னுடைய கிரகத்துப்படி வராதுன்னு உத்தரவு. புரியுதா? ஆனாலும் ஒரு பொம்பளை பிள்ளையால மட்டும் இடைஞ்சல் வரும் அப்படின்னு உத்தரவு இருக்கா? அதனால அதை வச்சுக்கிறவா தோதுக்கு எரிஞ்சிருவோமா? என்னடா தூரத்துக்கு எரிஞ்சிருவோமா? நல்ல பெயர். அதனால ஆவணிக்குள்ள இவனுக்கு வேற நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க ஏற்பாடு பண்ணிக்கிடுவோம். இவனுடைய வேலையில எந்த இடைஞ்சல் வராமலும் வச்சு கொடுவோம். இவனை பாஸ்போர்ட் எடுக்க சொல்லுவோம். வெளிநாட்டுக்கு போறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிடுவோம். நல்ல மகனே, கால் வந்துட்டுவான். வேற என்ன வேணும்?
எங்க சாமி உடம்பு ஒரு ரெண்டு வருஷமா கொஞ்சம் சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் காட்டுன்னு சரியில்லை.
பாத்துருவோம். கருப்பசாமி, உன்னுடைய உடலை நான் பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு சக்தி வந்து உடம்ப அமுக்குறது மாதிரி ஒரு சூழ்நிலை உனக்கு சில நேரத்துல வருது. அதனால மருத்துவத்துல தெளிவில்லை, எனக்கு வேற ஏதோ கோளாறு நடந்திருக்கு அப்படின்னு நீ குழம்பிக்கிட்டு அலைகிறியா? உண்மையா? கால் வந்துட்டு வா. என்னப்பா கத்தி எங்க இருக்கு? வா பக்கத்துல தள்ளிடா. இந்தா புடி. இன்னையிலிருந்து உடல் நல்லா ஆயிரும், நோய் இல்லாம ஆக்கி தரேன். இந்தா பிரச்சனை இல்லாம ஆக்கி தரேன், நல்லா ஆயிரும் மகளே. இந்த தேய்ச்சி குளிச்சுக்கா, செம்மையாயிரும். பாஸ்போர்ட் எடுத்துக்காடா. உனக்கு இந்த தொழில வில்லங்க இல்லாம காப்பாத்தி தந்தா போதுங்களாடா. வார நிம்மதியா இரு.
உடம்பு சரியில்லாம இருப்பேன் சாமி.
அவன் அதான் இப்ப சொல்லிட்டேனே, சரியாக்கி தரேன். இந்தா முடியும், ஐப்பசிக்குள்ள நடக்கும்.
ஒரு கல்யாணம் முடியல. இவன் படிப்புக்கு எப்படி சாமி?
இவனுக்கு வெளிநாட்டுக்கு தான் போவான். படிப்பு கொஞ்சம் மத்தியமம் தான். இன்னொரு ஒரு வருஷம் படிக்கட்டும், பார்த்துக்கணும். கேட்டாங்க. எடப்பாடி யாரு இருக்கா ஐயா? எடப்பாடி. சரி, வீட்டுக்கு ஒரு அம்மன் தெய்வம் வருது, யார் வீட்டுல வருதுப்பா? கால் வந்துட்டு வா.
இன்னமும் திருவுள்ளமும் இறங்காதால் ஏழைக்கு இறங்காதா ஜெகன்மாதா, இன்னமும் திருவுள்ளமும் இறங்காதா. சகானா ராகத்துல அன்னை உமாதேவியை பற்றி பாடிய பாடல். காலம் சொல்லலாம். என்னையா வேணும்?
சாமி ரொம்ப கடன் தொல்லை இருக்கு. கடன் தொல்லை இந்த வருதுன்னு தெரியல.
கண்ண முடிக்கா கொஞ்ச நேரம் என்ன வருதுன்னு பார்த்து வரேன். உன் வீட்டுக்குள்ள மாரியம்மன் ஒரு தெய்வம் வந்துகிட்டு இருக்கு, வாஸ்தவமா? அதே போல முன்னோர்கள் வணங்கின கன்னியும் ஒரு கன்னி தெய்வமும் வருது. இப்போ மூன்றாண்டு காலங்களாக வீட்டுக்குள்ள கடனால மனவேதனையும் உள்ள உபாதையும் தோண்டி வீட்டுல சொந்த ஊர்ல இருக்கலாமா வேற எங்கேயும் போக வேண்டிய நிலைமை ஏற்படும்னு பயந்து வந்திருக்கேன். கால் வந்துட்டுவான். ஒரு இடத்துல பணம் கேட்டு பார்த்தேன், அது எனக்கு கிடைக்கல. அது கிடைச்சிருந்தா இந்த நெருக்கக்கூடிய கடன் அடைச்சு கொஞ்சம் தப்பிச்சிருப்பேன் கருப்பசாமி. அதனால வேற வழி எனக்கு இல்லை, ஏதாவது வழி பண்ணித்தாங்கன்னு கேட்கிறேன். நீ நினைச்சா எனக்கு லாட்டரி சீட்டு கூட அடிச்சு வைக்க முடியும், அப்படியாவது செய்து தர முடியுமான்னு ஒரு ஆசை உன் உள்ளத்துக்குள்ள. உண்மையா? கால் வந்துட்டுவான். அப்படி லாட்டரி சீட்டா அடிச்சு வச்சா என்னத்துக்கு ஆகும்? தப்பு இல்ல. வாப்பா பக்கத்துல இந்தா என் கையால பணம் வாங்கியிருக்க, மூணு லட்சம் ரூபாய் கிடைக்கும், இந்த பிடிச்சுக்கா, வெற்றி உண்டு. செம்மையாரு மகனே, நல்லா இருக்கு. கருப்பசாமி ஆமா ஆமா அப்படியா? பரமத்தி
பரமத்தி
பரமத்தி லாட்டரி சீட்டு அடிக்குமா வேண்டுமா முடியாதான்னு கேட்டது யாரு? இன்னொரு காலம் சொல்லலாம்.
முப்பத்தி ஏழாம். முப்பத்தி ஒண்ணு ஐம்பத்தி ஏழு வண்டியை உடனே மாத்தணும். கொஞ்சம் எமர்ஜென்சி, சீக்கிரமா வாங்க. முப்பத்தி ஒண்ணு ஐம்பத்தி ஏழு.
இன்னொரு தரம் காலில் விழுந்துக்காமா, நின்றுகிட்டே விழுவ. ஓ ஓ ஓ ஓ. கருணை பொங்கும் உள்ளம் அது கடவுள் வாழும் இல்லம், கருணை மறந்தே வாழ்கின்றார்
கடவுளை தேடி அலைகின்றார். ஆடி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு பிறக்குமா? ஆடி முப்பத்தி ரெண்டு உண்டா?
இருக்குங்க.
இருக்குல்ல?
இருக்கு.
எதிர்பார்க்காம சொல்லிட்டேன். ஆடி முப்பத்தி ரெண்டாம் தேதி வரை உனக்கு அதிர்ஷ்ட யோகம் லாட்டரி சம்பந்தமான பரிசு கிடைக்காது. அதனால அதுவரை பொறுமையோடு இருந்து பிழைப்பு நடத்துவதற்கும் மற்றவர்களால் இடைஞ்சல் இல்லாம இருப்பதற்கும் குழப்பம் இல்லாம நடந்துக்கிறதுக்கும் வழியை தாரேன், வருமானமும் தாரேன், சாப்பாடு சௌகரியத்தையும் தாரேன். அதுக்கு பிறகு ஆவணி பிறந்த உடனே புதிய வாழ்க்கையும் புதிய பணத்தையும் தாரேன். நீ கட்டிருக்க கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி தாரேன். கால் வந்துட்டு வா. இந்தா, அது வரை பிழைச்சுக்கா, நிறைய பணம் கிடைக்கும். நல்லாரு, எதையும் சமாளிச்சிடலாம் போ. நல்லா இரு.